நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இந்த வீடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பத்தூரில் விஜயலட்சுமிபுரம் அப்படின்ற இடத்துல இருக்குது. இதனுடைய மொத்த ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கான மெட்டீரியல் வித் லேபர் எவ்வளோ செலவாச்சு, இது நாங்கள் எப்படி செஞ்சோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தரையை எப்படி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு ரொம்ப பாசம் பிடிச்சி போய் அந்த ஓடுங்கள்லாம் கூட அங்கங்கே டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கும் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிங்க. அதாவது இந்த ஓடுங்கள்லாம் வந்து அங்கங்கே பேத்துட்டு போயிருக்கு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, வேகாத ஓடை வந்து பதிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த வேகாத ஓடை பதிச்சிட்டதுனால இந்த மாதிரி தான் வந்து அங்கங்கே உடஞ்சி போய் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இதெல்லாம் வந்து எப்படின்னாக்கா, காலங்காலமாக அதாவது வந்து வருஷ கணக்கில் வந்து மழை பெஞ்சி அதில் வந்து தண்ணி ஊறி போயிட்டு அதிலிருந்து அந்த ஃபோர்ஸாக மழை பெய்யும் போது அதெல்லாம் மொத்தம் தொடச்சிட்டு அந்த இடத்துல ஓட்டை ஆன மாதிரி அந்த கல்லுங்கள்லாம் பேர்ந்து போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் அதனுடைய ரீசன் காரணம். மற்றபடி மற்ற ஓடுங்கள்லாம் வெந்த ஓடு தான் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் எப்பவுமே ஓடு பதிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஓட்டுக்கு வந்து இந்த மாதிரி டேமேஜான ஓடுங்க, அதை வந்து வேகாத ஓடுங்க வந்து லோடுலேயே வந்துடும். அப்போ லோடுலேயே வரும்போது அதை வந்து மேஸ்திரிங்க வந்து ஊற வச்சுட்டு தான் ஒட்டுவாங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான சில தவறுகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த ஓடு அந்த மாதிரி இந்த மாடியோட தரையை வந்து நம்ம இரும்பு ப்ரஷ்ஷில் தான் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணுறோம். இதை க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஓஸ் பைப்பெல்லாம் வந்து வீட்டுக்காரர் புதுசாக ஒன்று வாங்கி கொடுத்துட்டாரு. வாங்கி கொடுத்துட்டதுனால நமக்கு வந்து கொஞ்சம் சுலபமாக இருந்தது. இந்த இரும்பு ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நல்ல தரமான இரும்பு ப்ரஷ் இருந்தால் மட்டும்தான் இந்த பில்டிங் ஃபுல்லாக நம்ம வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கான நல்ல ஒரு வாட்டமாக இருந்தது. டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதனுடைய இந்த ஓட்டு மேலே வந்து அதாவது வந்து இந்த வீட்டுக்கு நிறைய லீக்கேஜ் பிரச்சனை இருந்ததுனால நம்ம ஸ்டைலில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Doctor Fixit three nought one oil plus cement மூட்டை ஒரு மூட்டை இதை யூஸ் பண்ணி இதுங்க கூட வந்து தண்ணியை கலந்து நம்ம வந்து இந்த சிமெண்ட்டு பால் ஃபுல்லாக அந்த பில்டிங் ஃபுல்லாக நம்ம தெளித்து கரெக்டாக ஃபுல்லாக மொத்தம் எல்லா இடத்துலையும் பேக்கிங் ஆகிற மாதிரி நம்ம வந்து செஞ்சிடுறோம். இது செஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் வெயிலில் வந்து நல்லா காய விட்டுடணும். காய விட்டுட்டு அதுக்கப்புறம் Doctor Fixit three nought one ஆயிலை யூஸ் பண்ணி க்ரௌட்டு, இது வந்து டைல் க்ரௌட்டுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் க்ரௌட்டு. இந்த டைல் ஒயிட் க்ரௌட்டை வந்து பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் தெகுட்டுலாம் இருக்கோ ஓடுங்க இதெல்லாம் வந்து நம்ம பேக்கிங் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டேங்க்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல கிராக்குங்க இருந்தது, அதையும் நம்ம வந்து பண்ணிட்டோம். அதே போல் இந்த கைப்பிடி செவுரு, அதாவது வந்து பேரப்பட்டு வால், இதுலேயும் பார்த்திங்கன்னா கிராக்குங்க அதிகமாக இருந்தது. இந்த கிராக்கும் வந்து நம்ம வந்து சரி பண்ணிட்டோம். கிராக்கெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வாலுக்கும் பார்த்திங்கனாக்கா ரெண்டு கோட்டிங் பெயிண்ட் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். ரெண்டு கோட்டிங் பெயிண்ட்டு கொடுத்துட்டு பிறகு அதுக்கப்புறம் வந்து இந்த தரையினுடைய பெயிண்ட்டு வந்து ஸ்டா பெயிண்ட் அடிக்கிறது வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் இதுக்கு வந்து எத்தனை லிட்ரு பெயிண்ட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது லிட்ரு பெயிண்ட் தேவைப்பட்டுச்சு. டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு ப்ளஸ் இது பெயிண்ட்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்டு. இப்போது ஒரு இருபது லிட்ரு பக்கெட் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து மினிமம் எவ்வளோ எத்தனை லிட்ரு தண்ணி கலக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கோட் அடிக்கும்போது கொஞ்சம் ஒரு ஆறு லிட்டரு ஏழு லிட்டர் அந்த மாதிரி வந்து தண்ணி வந்து கலந்து நீங்கள் வந்து செய்யலாம். ரெண்டாவது கோட்டிங் அடிக்கிறீங்க அப்படின்னாக்கா, அதை இன்னொரு ப பக்கெட்டில் வந்து அடிக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஒரு நாலு லிட்டர் தண்ணி கலந்தால் போதும். அதை வந்து பெயிண்ட்டை வந்து டைரெக்டாக அப்படியே எடுத்து அடிக்காமல் அதில் லைட்டாக தண்ணி கலந்து அடிக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஏருங்கெல்லாம் வெளியே வரும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பெயிண்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து Doctor Fixit three nought one oil போட்டு அடிப்போம். இது பெரும்பாலும் யாரும் செய்ய மாட்டாங்க, ஆனால் நம்ம செய்வோம். செய்வோம்னா அது எதுக்காக அது மாதிரி செய்கிறோம் அப்படின்னாக்கா, நாளை பின்ன வந்து அந்த பெயிண்ட் உரிச்சுன்னு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இதை செய்கிறோம். இது வந்து ரெண்டாவது கோட்டிங்கு. இப்போ இதே வந்து நீங்கள் ஒரு பெயிண்ட்டு கடையிலையோ இல்லை வேறு யாராவது அந்த பெயிண்டரோ யாரையாவது போய்ட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து இதை வந்து இல்லை அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, Doctor Fixit three nought one oil போட்டு அடிக்கக்கூடாது, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அது அவங்க கண்டுபிடிச்சது, இது வந்து நான் கண்டுபிடிச்சது. அதனால் என்னுடைய வீடியோஸில் எல்லாத்துலேயுமே என்னுடைய வேலைப்பாடுகளில் எல்லாமே இந்த Doctor Fixit three nought one oil போட்டு தான் நான் வந்து பெயிண்ட் அடிப்பேன். அதை அதை அந்த பெயிண்டோடு அதை வந்து கலந்து தான் அடிப்பேன். இதுதான் என்னுடைய மெத்தடு. என்னுடைய மெத்தடை வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு போய் சொன்னீங்க அப்படின்னாலும் அவங்க வந்து நிராகரிச்சிடுவாங்க. இதுதான் உண்மை. அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த பில்டிங்கில் வந்து ஒரு லீக்கேஜ் பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி தீர்க்கிறோம், அதுக்கு நீ என்னுடைய மெத்தடில் தான் நான் திங்க் பண்ணுவேன்.
அப்படி என்னுடைய மெத்தடில் இது வரைக்கும் நான் திங்க் பண்ணி எதுவுமே ஃபெயிலியர் ஆனதாக இல்லை. அதாவது ஒரு விஷயத்த ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னாக்கா அதில் நம்மளுடைய ஸ்டைல் என்ன இருக்குது, நம்மளுடைய பங்கு அதில் என்ன இருக்குது, நம்மளுடைய எஃபெக்ட் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் இதில் விஷயமே இருக்குது. மற்றபடி இந்த வீட்டுக்கு மொத்தம் செலவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவாச்சு. இது வந்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவு உள்ள வீடு இது. இதில் வந்து மாடி படிக்கட்டு இந்த இதெல்லாம் வந்து சேர்த்து அடிச்சிருக்கிறோம். கைப்பிடி சுவருக்கு ரெண்டு கோட்டிங்கு, தரைக்கு வந்து மூணு கோட்டிங்கு,
படிக்கட்டுக்கு ரெண்டு கோட்டிங் அடிச்சிருப்போம்.
இதுதான் இதனுடைய நிலவரம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பதினஞ்சு வருஷத்தினுடைய வீடு. இது இதில் லீக்கேஜ் பிரச்சனை இருக்குது அப்படின்றதுக்காக தான் நம்மளை வந்து இங்கே வர வச்சுருந்தாங்க. அதே சமயத்தில் ஹீட்டு குறைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் ரெண்டுத்துக்கும் பர்பஸாக இருக்கக்கூடிய இந்த ஏஷியன் டேம் ப்ரூஃப் அட்வான்ஸ் அப்படின்ற பெயிண்ட்டு தான் நம்ம அடிச்சிருக்கிறோம். இது வந்து எட்டு வருஷம் வாரண்டி அப்படின்ற பெயிண்ட். இது நம்ம அடித்தோம் அப்படின்னாக்கா இந்த எட்டு வருஷன்றது கரெக்டாக நம்ம இந்த எட்டு வருஷம் இந்த பெயிண்ட்டு தாங்கும். அந்தளவுக்கு தான் நம்ம இதை வந்து அடிச்சிருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து மூணாவது கோட்டு ஃபினிஷிங். இது இது அந்த மூணாவது கோட்டோட சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்காரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த வீட்டுக்காரர்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா சைக்கிளோ இல்லை வண்டியோ எதுவுமே வந்து இவருக்கு வந்து இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு வந்து என்ன பண்ணாருன்னா மூணு வேளைக்கும் சாப்பாடு போயிட்டு ஹோட்டலில் நடந்தே போயிட்டு வாங்கிட்டு வருவார். அந்த வகையில் எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் எந்த வீட்டுக்காரும் இந்த மாதிரி செஞ்சதில்லை. சாப்பாடு நடந்தே போய் வாங்கிட்டு வந்தார். அதாவது இவருக்கு அந்த வண்டி இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போல இருக்குது. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கனாக்கா காரைக்குடி காரைக்குடியிலேருந்து இங்கே வந்து செட்டில் ஆகி இங்கே வந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் அங்கேயே போயிடுவாங்க. அந்த மாதிரி இவங்க இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு வண்டி அப்படின்றது தேவைப்படலை அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் இவங்க சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணேன்னாக்கா, சரி இதில் வந்து நம்ம கூலிக்கு வர மாதிரி நம்ம செஞ்சால் போதும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம செஞ்சோம். பக்காவாக செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இவங்களுக்கும் கூப்பிட்டு காட்டினேன், பக்காவாக இருக்குது பெயிண்ட்டு, சூப்பராக நம்ம அடித்து கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் நிறைவடைஞ்சிட்டாங்க.
ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல நான் பெயிண்ட் அடித்ததை பார்த்துட்டு தான் இவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோன் நம்பர் கூட இவங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் வந்து எடுக்க தெரியல. அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் அந்த நம்பரு. அதை வந்து இவங்க மகள் வந்து பார்த்திங்கனாக்கா அமெரிக்காவில் வேலை செய்கிறாங்க. அந்த அமெரிக்காவில் வேலை செய்யும்போது அவங்கக்கிட்ட இருந்து தான் இவங்க வந்து நம்பரு இது எப்படியாவது எடுத்து கொடுங்க, இவர்கிட்ட நான் பேசி இந்த வேலையை நான் இவரை செய்ய வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை இங்கே வந்து செய்ய வச்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த வேலை செஞ்சதுக்கான கூலி வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா செலவாச்சு.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.